போட்டிருக்காங்கன்னா, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் இங்க லேகியம் வித்துட்டு போயிருக்காரு. அவர்தான் பழனிசாமி லேகியம். ஓடுபவர்கள், ஒடியாறுபவர்கள், அமர்ந்திருப்பவர்கள், நிற்பவர்கள், தூங்குபவர்கள், தூங்காமல் இருப்பவர்கள், பிறந்தவர்கள், பிறக்காமல் இருப்பவர்களுக்கு எல்லோருக்கும் நான் கொடுக்கக்கூடிய இந்த எடப்பாடி லேகியம் இங்கே விற்கப்படும் அப்படின்னு வித்துட்டு போனார். அந்த டுபாக்கூர் லேகியத்தினுடைய கன்னத்தில் அறைந்து 2026 அவரை தலையில் துண்டை போட்டு அமர வைப்பதற்கு நம் தலைவரை முதலமைச்சராக்க கட்டியம் கூறும் கூட்டம் தான் இந்த திருவள்ளூர்ல என் தம்பி சந்திரனும் விஜிஆரும் கூட்டியிருக்க கூட்டம். அற்புதமான கூட்டம். அதனாலதான் நான் கூட்டத்தில் நடந்து வர்றப்போ ஒரு அம்மா என்னை பார்த்துட்டு, டிவியில கிழமை மாதிரி இருக்கேன், நேரில் நல்லா இருக்கானேன்னுச்சு. அந்த அம்மா வயசுக்கு இது தேவையில்லாத ஆராய்ச்சி தான். ஆனா மனசுல இருக்கிறத வஞ்சகம்லாம்னு சொன்னாங்க. டிவியில ஏன் கிழவி மாதிரி இருக்கோம்னா பவுடரை போட்டு லைட்டை போட்டு உட்கார வச்சிருப்பேன். இங்கே நான் அழகா இருக்கிறதுக்கு காரணம் நான் போட்டிருக்கிறது திமுக துண்டு, நான் நின்றுகிட்டு இருக்கிறது திமுக மேடை. யார் மக்களை நேரடியாக சந்திக்கிறார்களோ அவர்கள் எப்பொழுதும் அழகாக இருப்பார்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமி நேரடியாக சந்திச்சு இங்க பேசினாரு திருவள்ளூர்ல. அவர் பேசினதுல எவ்வளவு பெரிய பொய் இருக்குன்னா, முன்னாள் ஒன்றிய செயலாளர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காருன்னா அப்ப எவ்வளவு பெரிய டுபாக்கூர் அவரு, அவர் கட்சிக்காரங்களுக்கே மயக்கம் வருதுன்னா அப்போ பொய்யினுடைய உச்ச கட்டம் ஐயா. அது இந்த நாங்க அம்மாவுடைய ஆட்சியில ஓய்வூதியம் கொடுக்கிறேன் ஸ்டாலின் சொன்னார். ஆசிரியர் அரசு ஊழியருக்கு ஓய்வூதியம் ஏன் கொடுக்கல? அதிமுக ஆட்சி வந்தா எடப்பாடி பழனிசாமி ஓய்வூதியம் கொடுப்பான்னு இங்க கத்துனார். எடப்பாடி பழனிசாமிக்கே ஓய்வூதியம் கொடுத்து எடப்பாடியில உட்கார வைக்க போறது எங்களுடைய கழக தலைவருங்கிறத இன்று ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியத்தை அறிவித்து மாபெரும் புரட்சியை செய்தவர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். நாங்கெல்லாம் வாத்தியார் வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப எம்ஜிஆருடைய ஆட்சி. அப்ப வாத்தியாருக்கு சம்பளமே கம்மி. நான் வேலைக்கு வந்தப்ப எனக்கு 225 ரூபா தான் சம்பளம். வாத்தியார்களுக்கு பொண்ணே கொடுக்க மாட்டாங்க. 250 ரூபா சம்பளத்தை வச்சுட்டு பிச்சை எடுக்கிறதா என் பொண்ணு. 225 ரூபாயா சம்பளம். ஆனா மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு அன்னைக்கெல்லாம் 2500 5000 ரூபாய் சம்பளம். அன்னைக்கு நாங்க எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தப்ப வாத்தியார்கள்லாம் போராட்டம் நடத்தினோம், மத்திய அரசுக்கு இணையான ஊதியம். 1.5 மாசம் எங்களை ஜெயிலில் பிடிச்சி போட்டார் எம்ஜிஆர். ஜெயிலில் நான்லாம் சும்மாவா இருப்பேன்? அங்கேயும் பட்டிமன்றம் தான்.
மனைவியுடன் இருப்பது மகிழ்ச்சியா துயரமா? ஜெயிலில் வாத்தியாருங்க ஆளுக்கு ஒரு அணியில பேசி திருமணத்திற்கு முன்பா பின்பா தலைப்பு போட்டா பேசுறான் பேசுறேன், விடிய விடிய பேசுவான். அப்ப முதல் மரியாதைன்னு ஒரு படம் வந்துச்சு. அப்ப ஜெயிலில் சாப்பாடு வாங்குறதுக்கு நான் பாட்டு பாடிக்கிட்டே போனேன். அந்த வட்டத்தட்டைத்தான் நான் கையில பிடிச்சேன், கோதுமை உப்புமா வாங்க அப்படின்னு அந்த ஜெயிலில் இருக்கவனா சூப்பர். ஜெயிலில் எங்களுக்கு எப்படி பொழுது போகுது. 1.5 மாசம் கழிச்சு விடுதலை போறப்ப அந்த ஜெயிலில் இருக்கவன்லாம் நானே மற்றவங்கெல்லாம் போட்டு நீ மட்டும் ஒரு 2 மாசம் இருந்துட்டு போனேன் அப்படின்னு. டேய் இது என்ன மாமியார் வீடா, நீ வாட்டுக்கு ஜெயில்றா அது. இன்னொருத்தன் சொன்னா, அண்ணே போயிட்டு ஒரு மாசத்துல வந்துருந்தேன், நாங்கள் ஐடியா கொடுக்குறோம் அப்படின்னா. என்னடான்னா ஒரு பொட்டலம் கொடுக்குறேன், சிம்மக்கல்ல ஒரு கடையில் மட்டும் கொடு, போலீஸ்காரர் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாரு, நீங்கள் உள்ளே வந்துடலான்ட்டு. டேய் இந்த பொட்டலம் கொடுத்து ஜெயிலுக்கு திரும்ப வர்றதுக்கு அதிமுக ஆள் இருக்காண்டா, நான் மீண்டும் ஜெயிலுக்கு வந்தா திமுகவுக்காக போராடி தாண்டா ஜெயிலுக்கு வருவேன்னு சொல்லிட்டு வந்தேன். அன்று ஆசிரியர்கள் சிறையில் இருந்த பிறகு என் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் ஆட்சிக்கு வந்த பின் ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை கொடுத்து ஆசிரியர்களையும் அரசு ஊழியர்களையும் கௌரவப்படுத்திய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். ஆனா ஜெயலலிதா அம்மா ஆசிரியர்கள் மீது டெஸ்மா எஸ்மான் சட்டத்தை போட்டு 5000 ஆசிரியர்களையும் அரசு ஊழியர்களையும் வீட்டுக்கு அனுப்பி அதற்கு பதிலாக ஒரு 3000 புது எம்ப்ளாயிகளை உள்ள கொண்டு வந்து ஆசிரியர் அரசு ஊழியர்களின் வயிற்றில் அடித்து ஓய்வூதியத்தை நிறுத்தி வைத்த ஆட்சி அதிமுகவின் ஆட்சி. 25 ஆண்டு கால கனவை நனவாக்கி இன்று ஓய்வூதியத்தை வழங்கிய ஒரே தாயுள்ளம் கொண்ட முதல்வர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். இன்னைக்கு நம்ம சகோதரிகள்லாம் உட்கார்ந்திருக்கையில பெண்களை பத்தி என்னையே நினைச்சு பேசுவாங்க எல்லாரும். பொம்பளைகளை பத்தி பாட்டெல்லாம் சினிமாவில் எப்படி போடுறான்னு நினைக்கிறீங்க? ஆம்பளைய மகிழ்ச்சியா பாடுவாங்க அந்த பாட்டெல்லாம். பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே, நம்பியதால் வெந்து மனம் நொந்து விடாதே அப்படின்னு பாடுவேன். இன்னொரு குரூப் பழைய ஆள், பெண்களை நம்பாதே கண்களே பெண்களை நம்பாதே, வீண் பெருமை பேசி சிறுமை காட்டும் பெண்களை நம்பாதே. அங்க ஒரு பெரியவர் இப்படியே கைதட்டுறாரு, லியோனி உண்மையை பாடுறாரு. பெண்களை நம்பாம ஒருத்தன் வாழ முடியுமா? என் தாய் நான் பிறந்த பிறகு இவர் தாண்டா அப்பான்னு என்னை காண்பித்தது என் தாய். என் தாயை நான் நம்பலனா எனக்கு எங்க அப்பா யாருன்னு தெரியுமா ஐயா?
பெண்களை நம்பக்கூடாது என்று பாடல்களை எழுதினார்கள். பெண்களால் வேதனைப்பட்ட கதாநாயகர்கள்லாம் பாடும்போது ஆம்பளைலாம் அவ்வளவு சந்தோஷப்பட்டான். மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது, யாருக்காக? வாயிலிருந்து ரத்தத்தை கக்குவார். ஒரு பொம்பளையால சிவாஜி கணேசன் ரத்தத்தை கக்குறார் பாடுறா. பொம்பளையெல்லாம் இனி வேண்டாமா. இன்னொரு பாட்டுல பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவனை அழைத்து வந்து ஆசையில் மிதக்க விட்டு ஆடடாடு என்று ஆட வைத்து பார்த்திருப்பேன், படுவான் துடித்திடுவான் பட்டதே போதும் என்பான், பாவியவன் பெண்குலத்தை படைக்காமல் நிறுத்தி வைப்பான். பொம்பளையிலேயே படைக்காம கண்ணதாசன் நிப்பாட்டிடுவான.
ஏய் நவீன்,
படைக்காம இருந்திருந்தா லியோனி இந்த மேடையில என் தாய் வழியா நான் பிறந்திருக்க முடியுமா?
ஏய் ஏய்
என் மனைவியோடு நான் வாழ முடியுமா? பெண்களை இப்படி அடிமைப்படுத்தி பாடல் எழுதி கொண்டிருந்த காலத்தில் பெண்களுக்கு கல்வி என்ற அந்த உரிமையை கொடுத்து பெண்களை படிக்க வைத்த தலைவர் நம் தமிழகத்துடைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்து மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேட்டி கொடுக்கிறார். நானுங்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தேனுங்க. அம்மா மீனாட்சி உலகத்தை ஆட்சி செய்கிற மீனாட்சிங்க, தமிழ்நாட்டு முதலமைச்சர் மீண்டும் முதலமைச்சர் ஆகிறதுக்கு மீனாட்சி அம்மன் அருள் புரியணுன்ட்டார். மீனாட்சி அம்மன் கோயில சாமி கும்பிட்டு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மீண்டும் முதலமைச்சர் ஆகணும்னு செல்லூர் ராஜு. எடப்பாடி பழனிசாமி தலை தலையா அடிச்சுக்கிறார். இந்த ஆளுக்கு மந்திரி பதவி கொடுத்து இத்தனை வருஷம் நான் வச்சிருந்ததுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மீண்டும் முதலமைச்சர் ஆகணும் மீனாட்சி கிட்ட போய் வேண்டிட்டு வர்றாரு இந்த ஆளு.
ஓ சுதானா சுதானா, அவர் கூப்பிடு அவரை. என்ன
எங்க ஊர் திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அனைவரும் கடுமையாக உழைத்து 2026 ஸ்டாலின் அவர்களை முதல்வராக்க வேண்டும்.
என்ன நீ பண்ற அநியாயமே தெரியல.
பின்னாடி ஒருத்தன் வேட்டியை பிடிச்சிருத்துன்னு என்னன்னு என்னடா சொன்னேன், என்னடா சொன்னேன், அண்ணே ஸ்டாலினை முதல் அப்படியா சொன்னேன்.
எடப்பாடி முதல்ல சொன்னது சொன்னதுதான், அப்புறம் என்ன வாயில வந்துருதுடா அப்படின்ட்டு மனசுல வஞ்சகம் இல்லாம பேசுறாரு. அவர்களுடைய கட்சிக்காரர்களே என் தலைவர் தான் 2026 முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான திட்டங்களில் ஒன்று பெண்களுக்கான அந்த உரிமை தொகை. அதுக்கு ஏன் உரிமை தொகைன்னு பேர் வச்சார் தெரியுமா? வீட்டுல பெண்கள் வேலை செய்யற அந்த வேலைக்கு யாராவது மரியாதை கொடுக்குறான் ஐயா? இவர் சும்மா ஒரு டீ கடையில டீ மாஸ்டரா இருப்பான். ஐயா எங்க வேலை பார்க்கிறாரு? டீ கடையில் டீ மாஸ்டரா இருக்காருங்க. அவரு புரோட்டா மாஸ்டரா இருக்காரு. அவங்க வீட்டுக்காரங்க வீட்டுல சும்மா தான் இருக்காரு. வீட்டுல சும்மா தான் இருக்கான்னா அந்த வீட்டுல ஒரு பெண் சும்மாவா இருப்பா? காலையில இருந்து எங்க வீட்டுக்காரமா சும்மா இருந்துச்சு. சாயந்தரம் வீட்டை போய் நான் பார்க்கிறேன், அழுக்கு கைலி ஒரு 4 கைலி கிடக்குது. வீட்டுல கழுவாத பாத்திரம், குப்பை தொட்டி எல்லாம் அப்படியே கிடக்குது. உள்ள நுழைய முடியல. அப்பதான் வீட்டுல நான் சும்மா இருக்கேன்னு சொன்னீல, நான் சும்மா இருக்கேன் பாரு, உட்காரு, சாப்பிடு, சாப்பாடு நான் சும்மா இருக்கேன்னு சொன்னீங்களே, ஒன்றும் செய்யல, போய் எங்கேயாவது போய் வெளியில போய் பிச்சை எடு, சாப்பிடு. போச்சா? ஒரு பெண் வீட்டில் செய்கின்ற வேலைக்கு அவளுக்கு மரியாதை இல்லை. ஆனால் ஒரு பெண் வீட்டிலே செய்கின்ற அந்த இல்லத்தரசி என்ற வேலைக்கு மாதம் மாதம் உரிமை தொகை கொடுத்து அவர்களை கௌரவப்படுத்திய தலைவர் நம் தளபதி மு.க.ஸ்டாலின். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணி. இந்த கூட்டணி எப்படி இருக்குன்னா, கோழி ரெக்கையும் மண்ணாங்கட்டியும் கூட்டணி வச்சுச்சு. கோழி ரெக்கை சொல்லுச்சு, மழை பெஞ்சா நான் உன்னைய மேல வந்து மூடிக்கிறேன், உன்னைய நான் காப்பாத்திடுறேன் கரையாம. காத்தடிச்சா நான் கீழே போயிருவேன், நீ என் மேல உட்காந்துக்க, நான் பறக்காம காப்பாத்திரேன்னு ரெண்டு அக்ரிமெண்ட். எது? பாஜக அதிமுக மாதிரி ரெண்டும் கோழி ரெக்கையும் மண்ணாங்கட்டியும் சூப்பர் அக்ரிமெண்ட். காத்தடிச்சா நான் மேல வந்துடுறேன், மழை பெஞ்சா நீ மேல வந்துடு. காத்தும் மழையும் ஒன்னு அடிச்சிச்சு, மண்ணாங்கட்டியும் கரைந்தது, கோழி ரெக்கையும் பறந்தது. இந்த 2026 இந்த கோழி ரெக்கையும் மண்ணாங்கட்டியும் பறப்பது போல் பாஜக அதிமுக கூட்டணி டெபாசிட் கூட வாங்காமல் இழக்க போகிறது. என் தாரை தலைவர் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சர் ஆவது உறுதி. அன்னைக்கு இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இந்த 100 நாள் வேலை திட்டம். ஐயோ ஐயோ, நம்ம தலையில ஏதாவது யோசிச்சுச்சான் பேசுறாரான்னு தெரியல. பொதுமக்களே, 100 நாள் வேலை திட்டம் அதை நாங்க 125 நாளா மோடி ஐயாட்ட சொல்லி மாத்திட்டோம். அட, பொய்க்கு ஒரு அளவு வேணாம் ஐயா. இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் ஈடுபட்ட நம்ம சகோதரிகளுக்கு தெரியும், 3451 கோடி ரூபாயை நிறுத்தி வைத்ததால் போன வருஷம் 40 நாள் 30 நாள் கூட நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல. 100 நாள் என்று வாக்குறுதி கொடுத்து 40 நாள் கூட வேலை செய்யாம அந்த சம்பளத்தையும் 2 மாசம் 3 மாசம் கழிச்சு அலைஞ்சு திரிஞ்சு வாங்கினாங்க. இப்ப நரேந்திர மோடி என்ன முடிவெடுத்திருக்காருன்னா, மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம்ங்கிற பேர் எடுத்துட்டு விஜி ராஜ் ராம்ஜி பகப்பத் திட்டம், வாயிலேயே நுழைய மாட்டாங்க. இது விஜி ராம்ஜி ரோஜ்கார் யோஜனா திட்டம். காந்தி உங்களுக்கு என்னையா செஞ்சாரு? பாவம், வெறுமேலோட அந்த பொக்கவாய மொட்டத்தலையை போட்டுக்கிட்டு இந்த இந்தியாவுக்காக தன் மேல் போத்தி இருந்த ஆடைகளையே துறந்த அந்த காந்தியினுடைய பெயரை நீக்கி இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ரூபா நோட்லையும் காந்தி படத்தை எடுத்துக்கிட்டு வேற ஒருத்தர் படத்தை போட்டாலும் போட்டுருவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு காந்தி கோட்சேனால சுடப்பட்டு செத்தாருங்கிறத கூட காந்தி வகுத்து வலியில செத்தாருன்னு அடிச்சு விட்டாலும் அடிச்சு விடுவான். காந்தியினுடைய தியாகத்தை மறைக்கின்ற இந்த கொடூர கும்பலிடமிருந்து அதற்கு நான் அடிபணிய மாட்டேன், ஒரு காலம் தமிழகம் தலைகுனியாது என்று அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று பெரியாரின் பேரனாக நின்றவர் நம்ம தலைவர். ஆனா எடப்பாடி பழனிசாமி சைஞ்சக் சைஞ்சக். கணவன் மனைவி வாழ்க்கையில பல விதமான மனைவி இருப்பாங்க. சில பேர் பேசணும்னு கோவப்படுவாங்க. இந்தடி என்ன இந்தடி சும்மா பொம்பளைன்னா உனக்கு அவ்வளவு ஏலக்காரம் ஐயா. இன்னொரு வகை இருக்கான், இந்தடி என்ன பேசிக்கிட்டு இருக்க வாய்க்குள்ளேயே பேசுவாங்க. இது ரெண்டாவது வகை. மூணாவது ஒரு வகை இருக்கும், உன்னைய கொல்லாம விட மாட்டேன்டி அப்படிமா. இந்த இப்படியே உம்முன்னு உட்காந்துருக்கா பார், இவ தான் ரொம்ப ஆபத்தான ஆள். புருஷனை எந்த நேரம் வேணாலும் விஷம் வச்சு கொன்றுவாயா. இந்த உம்முன்னு உட்காந்துருக்க பெண்களை மட்டும் நம்பவே கூடாது. அங்க வார ஒரு அம்மா, அண்ணன் கரெக்டா சொல்றாரு, நான் எங்க வீட்டுக்காரர் அப்படித்தான் பேசுவேன். பேசுங்க, மனம் திறந்து பெண்கள் பேசணும். எப்ப பெண்கள் பேசுவார்கள் என்றால் அவர்களுக்கு கல்வி என்ற ஆயுதம் கொடுக்கப்பட்டால்தான் அவர்கள் மனம் திறந்து எல்லாத்திட்டையும் பேசுவாங்க. பெண்கள் இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா அந்த பஸ்ல பயணம் பண்றாங்க தெரியுமா? ஆம்பளைய பஸ்ல கொஞ்சம் அநியாயமா பண்றேன். கண்டக்டர் வந்து ஒருத்தனை, தம்பி டிக்கெட்டு டிக்கெட்டு ஃபுல் போதையில இருக்கேன், டிக்கெட்டு எடுக்கணுமா? பஸ்ஸில் எடுக்கணும்டா, எடுப்பான் அப்படிங்கிறேன். ஏய் எடுறா அப்படின்னதுக்கு பின்னாடி கண்ணாடி போட்டு எங்கள் மாமன் உட்காந்துருக்காரு, அவர் எடுப்பார் அப்படிங்கிறான். இவங்க மாமே இவனை விட நிறைய போதையில் இருக்கேன். கண்டக்டரு, தம்பி உங்கள் மச்சானுக்கு டிக்கெட் தர்றான்னு. எங்கள் மச்சான் என்ன சொன்னார், பின்னாடி கண்ணாடி போட்டிருக்கவனை தானே கேட்க சொன்னார், நான் முன்னாடியில் நான் கண்ணாடி போட்டிருக்கேன். என்ன கண்டக்டரு வேலை எழுதி கொடுத்துட்டு நான் புரோட்டா போட்டு விற்றுக்கிறேன், இவனுங்களையெல்லாம் வச்சு மேய்க்க முடியாதுறாங்க. இப்படி ஆண்களெல்லாம் ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கிறப்ப அந்த பஸ்ஸில் கம்பீரமாக என் அண்ணன் ஸ்டாலின் விட்ட பஸ்ஸுரா, நான் இந்த இடத்துல வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், எனக்கு ஜவுளி கடையில் டவுனில் வேலை கிடைச்சிருக்கு, இலவசமாக என்னுடைய தலைவர் எங்கள் அண்ணன் ஸ்டாலின் விட்ட பஸ்ஸில் போய் அந்த வேலையை செஞ்சு நான் சம்பாதிப்பேன்ட்டு ஒரு பெண் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு நகர்ந்து சென்று வேறு வேலை பார்த்து அவளுக்கு நம்பிக்கையும் சுதந்திரத்தையும் வழங்கிய தலைவர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். எப்படிப்பட்ட தலைவர்யா! இப்படி ஒரு மனைவி இருந்தா யாராவது சந்தோஷப்படுவீங்களா? சொல்றதுக்கெல்லாம் சரிங்கிறா. வாடி வர்றேங்க, போடி போறேங்க, உட்காருடி உட்கார்றேங்க, தூங்குடி தூங்குறேங்க, சோறாக்குடி ஆக்குறேங்க, அதில் அப்படியே எலிமருந்தை ஊத்துறி ஊத்துறேங்க, நான் சாப்பிட போறேன்டி சாப்பிடுங்க, ஏ செத்துருவண்டி சாகுங்க. இதெல்லாம் பொம்பளை ஐயா. சொன்னதெல்லாம் கேட்பான்ட்டு அந்த பொம்பளை கூட வாழ முடியுமா? அமித்ஷாவுக்கு சொன்னபடியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு அடிமை யார் என்றால் அதுதான் எடப்பாடி பழனிசாமி. வா வந்தேன், உட்கார் உட்கார்கிறேன், பேசு பேசுகிறேன், ஓடு ஓடுகிறேன், கூட்டணி வை வைக்கிறேன், வைக்க வேண்டாம் வைக்கவில்லை, தமிழ்நாட்டை அடகு வை வைக்கிறேன், அப்படியே வித்துரு வித்துறேன். ஜெயலலிதா அம்மா இறந்த நாள் அன்னைக்கு அந்த கல்லறையில் நடந்த கூத்து, எடப்பாடி பழனிசாமி அழுகுறாரியா ஜெயலலிதா அம்மா கல்லறையில் இருந்தா. ஜெயலலிதா அம்மா உள்ள இருந்து என்ன பேசியிருப்பாங்கன்னு யோசனை பண்ணி பாருங்க. நன்றி கெட்ட துரோகியே, அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு இருக்கான். நான் இறந்த பிறகு என் காலிலே கிடந்த நீ என்னால் கட்சியை விட்டு நீக்கப்பட்ட சசிகலாவின் காலை பிடித்தாயே, அதிலேயே நீ எவ்வளவு பெரிய துரோகிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன், என் கல்லறையில வந்து அழுவுறியா நீ என்ன? அதிமுக பொம்பளை எல்லாம் எப்படி அழுதாங்க தெரியுமா? அந்த பெண்கள்லாம் ஒரு 5-6 பேரு, அம்மா கட்சி நாசமா போச்சுமா, அம்மா கட்சி நாசமா போச்சுமா, வட இந்தியாவில் அடகு வச்சுட்டானுங்கம்மா, 10 தடவை தோத்துட்டானுங்கம்மா, ரெட்டை இலைக்கு மரியாதையே போச்சுமா.
ஜெயலலிதா அம்மா இப்படியே பார்க்குது. அதுக்கு நானா காரணம்? ஒரு நன்றி கெட்ட ஒரு மிருகத்திடம் இந்த கட்சி ஒப்படைக்கப்பட்டதனால் இந்த கட்சி தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கும் அந்த அம்மா. எம்ஜிஆருடைய நினைவு நாள் அன்னைக்கு எம்ஜிஆர் சமாதிக்கு போனார் எடப்பாடி. எம்ஜிஆர் உள்ள இருந்து என்ன பேசினார் தெரியுமா? அறிவு கட்ட முண்டமே, ஏன் தொப்பியும் கூலிங் கிளாஸையும் போட்டு போட்டோ வேற போட்டியாம்ல, அறிவு இருக்கா? அந்த தொப்பியை போடுறதுக்கு உனக்கு ஏதாவது அருகதை இருக்கா? அந்த கூலிங் கிளாஸை மாற்றுறதுக்கு உனக்கு ஏதாவது யோக்கியதை இருக்காயா? திமுகவுக்காக உதயசூரியன் கருப்பு சிவப்புக்காக 50 ஆண்டுகள் அந்த கட்சியில உழைச்சு கலைஞரின் வசனத்தை பேசி இந்த திராவிட இயக்கத்தை வளர்த்த வேண்டாம் நானு, ஏன் தொப்பியும் கூலிங் கிளாஸையும் போடுறிய வெக்கமா இல்லைன்னு கேட்கிறார் எம்ஜிஆர். இன்னொரு எடப்பாடி பழனிசாமி மானங்கட்ட வேலையா? சத்யராஜுக்கு கொடுத்த பட்டம் புரட்சி தமிழன். அந்த பட்டத்தை புரட்சி தமிழன், வெக்கமா இல்ல? இன்னொருத்தருக்கு கொடுக்கப்பட்ட பட்டத்தை தான் போட்டுக் கொள்வதற்கு பேசாம அவர் எடுத்த வாந்திய பிளேட்ல போட்டு திங்கலாமியா, வெக்கமா இல்ல? உங்களுக்கு மக்கள் கொடுக்க வேண்டிய பட்டம் எதுவும் என்று இருந்தும் இன்னொரு நடிகருக்கு கொடுக்கப்பட்ட பட்டத்தை தனக்கென்று போட்டுக்கொண்டு வெட்கமில்லாமல் இந்த மேடைகளிலே பேசிக் கொண்டு வருகின்ற எடப்பாடி பழனிசாமி, இன்னைக்கு அவருடைய அந்த பேச்செல்லாம் மக்கள் நம்ப போவதில்லை. காரணம், இன்னைக்கு அவர் என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் என் தலைவர் நடத்திட்டார். ஓய்வூதியம் கொடுக்கப்படவில்லை கொடுத்துட்டார். போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் நிறுத்தினார் யாரு? எடப்பாடி பழனிசாமி. எங்க தலைவர் ஆட்சிக்கு வந்தோடனே போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஓய்வூதியத்தை வழங்கிய தலைவர் நம் தளபதி மு.க. ஸ்டாலின். வருகிற 9ஆம் தேதி 10 லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்க போறாரு எடப்பாடி. லேப்டாப் கொடுக்கல, லேப்டாப் கொடுக்கல, அதையும் கொடுக்க போறாரு. இனி எடப்பாடி பழனிசாமிக்கு பேசுறதுக்கு சப்ஜெக்டே இல்லை, தேஞ்ச ரெக்கார்டு தான். வீடு வரை உறவு, வீடு வரை உறவு, வீடு வரை, தள்ளி விடுறா ரெக்கார்டை. வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. மூணே மூணு விஷயத்தை தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அம்மா மினி கிளினிக் நாங்க ஆரம்பிச்சோம், இன்னைக்கு அதை மூடிட்டாங்க. இன்னைக்கு நான் கேட்கிறேன் எடப்பாடியார்ட்ட, அம்மா மினி கிளினிக் தொடங்குனீங்களே, எத்தனை பேர் அதுல அட்மிட் ஆகி சவிக்கமானாங்கன்னு புள்ளி விவரம் சொல்ல முடியுமா? அது நடந்தா தானே சொல்ல முடியும். ஆனால் எங்கள் தலைவருடைய ஆட்சியில மக்களை தேடி மருத்துவம் என்ற அந்த திட்டத்தை செயல்படுத்தி, சாதாரண கிராமத்துல 100 நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. லட்சுமிக்கா, லட்சுமிக்கா மயக்கம் போட்டு விழுந்துட்டியாக்கா.
லட்சுமிக்கா மயக்கம் போட்டு விழுந்துட்டிய அப்படின்னு அந்த அம்மாவை அப்படியே தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. என்னன்னு பார்த்தா டாக்டர் கையில் ஒரு துணியை சுற்றி ப்ரெஷர் பார்க்குறாரு. பார்த்துட்டு சொல்றாரு, லட்சுமிக்கா உங்களுக்கு ப்ரெஷரு 300 இருக்கு, இருந்துட்டு போகுது, இன்னொரு 100 வேணா சேர்த்துக்க சாமி. ஏய், ப்ரெஷர்னா ரத்த கொதிப்பு. அப்படியா, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுப்பா. சுகரு டெஸ்ட் பண்ணுறாங்க, 400 இருக்கு. உங்களுக்கு சர்க்கரை 400 இருக்கு. இல்லை வீட்டில் அரை கிலோ தானே வச்சுருந்தேன், 100 கிராம் எவனா எடுத்துட்டாங்களோ. வீட்டில் இருக்க சர்க்கரை இல்லை, உன் உடம்புல இருக்க சர்க்கரை. உடலில் இருக்கும் சுகர் பிரஷர் தெரியாத அந்த பெண்களுக்கு மருத்துவ ஆய்வு செய்து அவர்களுக்கு சிகிச்சை கொடுத்ததில் 3 கோடி பேர் இன்று மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தால் பயன்பெற்றிருக்கிறார்கள். இவர் அம்மா மினி கிளினிக். என் தலைவருடைய சாதனையை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பாட்டு வேற போட்டிருக்காங்கப்பா. அவர் பயணத்துக்கு பயண பாடல். சரித்திரம் படைத்தவன் தர தரன் தர தரம் தரம் தத சரித்திரம் படைச்சாராம். இன்னைக்கு அந்த பாட்டுக்கு நான் ஒரு பாட்டு போட்டிருக்கேன், அதை நல்லா ரெக்கார்ட் பண்ணுங்க ராசிகளா. சரித்திரம் படைத்தவன் ஜனநாயகம் காத்தவன் அப்படின்ட்டு டண்டர டண்டர டன். இன்னைக்கு அந்த பாட்டுக்கு நான் போட்ட பாட்டு, தரித்திரம் பிடித்தவன் 10 தோல்வி கண்டவன் அமித்ஷாவிடம் கட்சியை அடகு வைத்து கெடுத்தவன். தரித்திரம் பிடித்தவன் 10 தோல்வி கண்டவன் அமித்ஷாவிடம் கட்சியை அடகு வைத்து கெடுத்தவன். நாற்காலியின் அடியிலே நகர்ந்து ஊர்ந்து சென்றவன், நாற்காலியின் அடியிலே நகர்ந்து ஊர்ந்து சென்றவன், காலை கவ்வி பிடிப்பதிலே புதுமை கண்டு பிடித்தவன். தரித்திரம் பிடித்தவன் 10 தோல்வி கண்டவன் அமித்ஷாவிடம் கட்சியை அடகு வைத்து கெடுத்தவன். கூவத்தூரில் பிறந்தவன் கல்லா பெட்டியை நிறைத்தவன், கூவத்தூரில் பிறந்தவன் கல்லா பெட்டியை நிறைத்தவன். தோல்வி மேலே தோல்வி கண்டு அண்ட புழுகை விதைப்பவன், தோல்வி மேலே தோல்வி கண்டு அண்ட புழுகை விதைப்பவன். தரித்திரம் பிடிச்சவன் 10 தோல்வி கண்டவன் அமித்ஷாவிடம் கட்சியை அடகு வைத்து கெடுத்தவன். 2026 மண்ணை கவ்வ போறவன், 2026 மண்ணை கவ்வ போறவன் எடப்பாடி என்பவன். போடா வாடான்னு பேசினேன்னு நினைக்காதீங்க, அவருக்கு எழுதின பாட்டு அப்படித்தான் எழுதியிருக்காங்க. அவன் இவன் அவன் அப்படின்ட்டு அதையே அப்படியே திருப்பி எழுதியிருக்கேன். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஒரு தொகுதியில கூட எப்படிப்பட்ட சாதனைகளை படைத்த இயக்கம் தெரியுமா?
இந்த திருவள்ளூர் தொகுதியில என்னுடைய அருமை சகோதரர் திருவள்ளூர் விஜிஆர் எப்படிப்பட்ட இந்த திருவள்ளூரை சொர்க்கபுரி போல் மாற்றி இருக்கக்கூடிய அழகான ஊரு. திருவள்ளூருக்கு டிரான்ஸ்பர் ஆனா ஐயா வேணா ஐயா பனிஷ்மெண்ட் ஏரியா அப்படிம்பாங்க. திருவள்ளூருக்கு இப்ப கேட்டு வாங்கி வர்றான்னா அந்த அளவுக்கு திருவள்ளூர் இன்னைக்கு அற்புதமான ஒரு ஊரா இருக்கு. திருவள்ளூருக்கு அந்த பைபாஸ் ரோடு உண்மையிலே உங்க சாதனையில பெஸ்ட் அதானே. இந்த திருவள்ளூர் டவுனுக்குள்ள வந்து திருத்தணி ரோட்டை பிடிக்கிறதுக்குள்ள திருப்பதிக்கு இன்னொரு நாளைக்கு கூட போலாம்டா. இப்படியா டிராபிக்கு? ஆவடி பிரிவு, எங்கிட்ட ஒரு பிரிவு, அரக்கோணம் பிரிவு, உள்ளே நின்று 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 கோவிந்தா நான் இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு வாரேனப்பா, இந்த டிராஃபிக்கில் நம்மளால் மாட்ட முடியாது. இந்த திருவள்ளூர் மக்களுடைய கனவை நனவாக்கி அற்புதமான அந்த பைபாஸ் ரோடு என்ற அந்த திட்டத்தை செயல்படுத்திய ஒரு அற்புதமான சட்டமன்ற உறுப்பினர் நம்ம விஜிஆர் அவர்கள். அதே மாதிரி மப்பேடு என்ற அந்த இடத்தில் கடம்பத்தூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அந்த மப்பேடில் மிகப்பெரிய துறைமுகம் ஒன்றை உருவாக்குவதற்கான திட்டம் தொடங்கி இருக்கிறது. அதுபோல அவர் சாதித்த அந்த சாதனைகள் அது ஒரு பெரிய பட்டியல். திருவள்ளூர் நகராட்சியில் 33 கோடி மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம், இதுபோல ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக 80 கோடி ரூபாயில் 7 மேம்பாலங்கள், இப்படி பலவிதமான சாதனைகள் இந்த திருவள்ளூர் தொகுதியில் படைத்து தமிழகம் முழுவதும் சாதனைகளை மட்டுமே படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் எங்கள் தானை தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் முதல்வராக பொறுப்பேற்கிறேன் சொல்லி வருகின்ற ஜூன் மாதம் ஆளுநர் மாளிகையிலே பொறுப்பேற்க போவது எங்கள் தலைவர் தான். 2026 ஆகஸ்ட் 15 அன்று சென்னை கோட்டையிலே கொடியேற்ற போவதும் எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். இந்த பாட்டுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி என்னும் நான் அப்படின்னு போட்டிருக்காரு. அதை நான் பில்லப் பண்றேன். எடப்பாடி பழனிசாமி என்னும் நான் 2026 பெரிய துண்டாக தலையில் போட்டு எடப்பாடியில் அமர்ந்து என்னுடைய விவசாய வேலைகளை கவனித்து கொண்டு அரசியலை விட்டு விலகுகிறேன். நன்றி, வணக்கம். இதுதான் 2026 நடக்க போகுது. மீண்டும் முதல்வராகும் எங்கள் தலைவர் மு.க. ஸ்டாலினை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. அவருடைய கூட்டணியை அசைத்து பார்க்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் எல்லாம் இன்று பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எங்கள் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக நாம் அனைவரும் தொடர்ந்து உழைப்போம். உதயசூரியன் மீண்டும் உதிக்கட்டும். நன்றி, வணக்கம். டாக்டர் கலைஞர், கிளம்பலாம், யாராவது ஒருத்தர் எந்திரிச்சா நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிடலாம்ல அப்படின்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்கன்னு பார்த்தோம். அப்படியே ஒரு 5-6 பேர் போயிட்டு திருப்பி வந்துட்டு பாசமும் விசுவாசமும் உள்ள ஒரு அருமையான அமைச்சர் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில். இப்ப எனக்கு யார் மேல பயம்னா இந்த உட்கார்ந்து இருக்கிற சகோதரிய மேலதான் பயம். ஒன்னொன்னு சகோதரர் ஆவடி சாமு நாசர் அவர்களுக்கும் அவர் இடையிலே ஏற்பட்ட அந்த சோதனையில் கழகத்திற்கு தொடர்ந்து பணியாற்றி அவர் காத்த பொறுமையும் கழகத்தின் அவர் காட்டிய அந்த விசுவாசமும். இந்த முகரைய பேசுறதுக்கு கையை வேற எடுத்து தட்டணுமாக்க, பேசிட்டு போயா அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனால் என்னுடைய சகோதரிகளுடைய மலர்ந்த முகத்தை பார்க்கும் பொழுது நம்ம என்னைக்கு வேணா.